வணக்கம் நண்பா, நான் உங்கள் DINDIGUL SATHISH. இன்னைக்கு ஒரு இன்ஃபர்மேஷன், அதாவது இந்தியாவில் 5 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்க வந்து myopia ங்கிற நோயால் அதிகம் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. myopia நோய் நம்ம என்னன்னா கிட்ட பார்வை, அதாவது கிட்ட பார்வை கிட்டத்தில் இருக்கிறது தெரியும், தூரத்தில் இருக்கிறது தெரியாது. ஸோ அதுக்காக வந்து நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டு கண்ணாடி போட்டுருக்காங்க. ஸோ இதை குழந்தைங்க இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொபைல் அடிக்ஷன் தான். அதாவது மொபைலு, லேப்டாப்பு, டிவின்னு ஸ்க்ரீனுக்கு அடிக்ட் ஆகிருக்கவங்களுக்கு தான் அந்த நோய் அதிகமாக வருது. ஸோ இது எப்படி பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெறும் 4% தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 20% வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் இப்படியே போச்சுன்னா 2050 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% பேர் வந்து கண்ணாடி அணிஞ்சிருப்பாங்க. அதாவது கிட்ட பார்வை நோயால் இந்த myopia ங்கிறதெல்லாம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்கள்ட்ட வந்து மொபைலை கொடுத்து பழக்காம, டிவி முன்னாடி உட்காராம, லேப்டாப் யூஸ் பண்ணாம அவங்கள வந்து டைவர்ட் பண்ணணும். எப்படி டைவர்ட் பண்ணலாம்னா வெளியே கொண்டு போய் அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு விளையாட்டில், ஒரு sports லையோ, ஒரு டிராயிங்லையோ, இல்லை ஒரு டான்ஸ்லையோ வந்து அவங்கள வந்து டைவர்ட் பண்ணி அட்லீஸ்ட் குறைஞ்சது மொபைலில் வந்து அடிக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, மொபைல் யூஸ் பண்ணுற டயத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வேற சந்திக்கிறேன். பாய், thank you.